சிவனடியார்கள் எந்த ரூபத்திலும் சிவனை பார்க்கக்கூடியவர்கள். ஒரு நாள் இருக்கின்றது என்றால் அந்த நாள் முழுவதும் சிவ சிந்தனையும் சிவ பாடலும் சிவனை பற்றி தொழுதும் சிவனை பற்றி போற்றியும் சிவனை நினைத்தும் சிவனடியார்களுக்கு தொண்டு செல்லும் இல்லாதவர்களுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்தும் வாழ்க்கையை கழிக்க அவரை பத்தி நினைக்காம ஒரு நாள் ஒரு நொடி இருந்தா கூட அவங்களால தாங்க முடியாது. அப்படிப்பட்ட நிமிடமோ அப்படிப்பட்ட காலமோ எனக்கு தேவையில்லை. கண்ணீர் மல்கி சிவபெருமானே நமசிவாய அப்படிங்கிற அந்த மந்திரத்தை சொல்லாத ஒரு நாள் இருக்கு. என்னால் அவரை பார்த்து அந்த மயங்கி லயத்து போக முடியாத ஒரு நாள் இருக்கும் என்றால் அந்த நாள் என் வாழ்வில் தேவையில்லாத நாள். சிவபெருமானின் நாமத்தை சொல்லாத நாள் என்று ஒன்று உண்டு என்றால் அந்த நாள் எனக்கு தேவையே இல்லை. அவரை பற்றி பேசாமலோ அவரை பற்றி பாடாமலோ அவரை பற்றி நினைக்காமலோ இருக்கின்ற நாள் ஒன்று வரும் என்றால் அந்த நாளே எனக்கு தேவையில்லை. என் உயிர் பிரியும் நேரத்தில் எமன் வந்து கூப்பிட்டாலும் சற்று பொறுங்கள் என்று ஓம் நம சிவாய என்ற மந்திரத்தை சொல்லிவிட்டு பிரியும் இந்த உயிர். அவரை தவிர வேறொருவரையும் நினையா இந்த உயிர் அவராகவே இருந்து அவருள் கலக்க வேண்டும் என்பதுதான் சிவனடியார்களின் பெரிய குறிக்கோள்.